வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க கைது. மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராமையா பீடாதிபதி அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியாவில் அனைத்து வாகனங்களும் தீவிர பரிசோதனை. வடக்கு கிழக்கு மக்களின் காணிகளை கையகப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கட்டிடத் தொகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் எதிர்நோக்கும் காணி உரித்தான தொடர்பான சிக்கல்கள் குறித்து இந்த விசேட கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் காணி உரிமைகளை தீர்ப்பதற்கான முந்தைய அரசாங்கங்களின் திட்டங்கள் குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் உரிமைகளை வைத்திருக்கும் மக்களின் தங்கள் உரிமைகளை நிரூபிக்க எந்த ஆவணங்களும் இல்லை எனவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த பிரதமர் மக்களின் சந்தேகங்களை போக்க முறையான வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படுவதன் மூலம் சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்தலுடன் மக்கள் காணி உரிமைகளை வழங்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் உடன்படுவதாகவும் மக்களின் காணிகளை எந்த வகையிலும் கையகப்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் அமைச்சரவையில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் போக்குவரத்து அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தாம் உள்ளிட்ட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சில வேளைகளில் புதியவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையில் சுற்றுலாத்துறையை பங்குதாரர்களை செய்யத்திடனுடன் இணைக்கின்ற நாட்டில் மிக பெரும் சுற்றுலா கண்காட்சியான சஞ்சாரக உதாவ 2025 ஜனாதிபதி செயலகத்தில் ஆரம்பமானது. கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று ஜனாதிபதி தலைமையில் இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகம் மற்றும் இலங்கை சுற்றுலா ஊக்குவிப்பு செயற்பாட்டாளர்கள் சங்கம் இணைந்து இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ளது. நடுத்தர வர்த்தகர்களுக்கும் சுற்றுலாத்துறையில் பிரவேசிக்க விரும்புவோருக்கும் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகளுக்கான சந்தை வாய்ப்புகளை அடையாளம் காண ஒரு சிறந்த வாய்ப்பாகும். 250 வர்த்தக கூட்டங்களாக கொண்ட இந்த கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறும். இதில் ஹோட்டல்கள், பயண முகவர்கள், விமான நிறுவனங்கள், சுற்றுலா சேவை வழங்குநர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல துறைகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் பங்கேற்கின்றார்கள். ஜனாதிபதி anura திசாநாயக்காவின் அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணம் ஜூன் 10ஆம் தேதி ஆரம்பமாகும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னதாக ஜனாதிபதி முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கும் பின்னர் சீனாவிற்கும் பின்னர் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் விஜயம் செய்திருந்தார். ஜெர்மனிய பயணம் ஜனாதிபதியின் முதல் ஐரோப்பிய பயணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள 20,000 மெட்ரிக் டன் உப்பு தொகையின் முதல் தொகுதியும் இன்றிரவு நாட்டை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தொகுதி நேற்று நாட்டை வந்தடையும் என்று முன்னதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் காலநிலை சீர்கேட்டினால் கப்பல் வருகை தாமதித்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இன்றைய தினம் 3050 மெட்ரிக் டன் உப்பு அடங்கிய தொகுதி இலங்கை வந்தடையும் என்று தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கஜான் வெல்லாவே தெரிவித்துள்ளார். குறித்த தொகையில் ஊடாக நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாடு தீர்க்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் ஊடாக எதிர்வரும் ஒரு வார கால பகுதிக்குள் உப்பின் விலை 50% குறைவடையக்கூடும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உயிரை மாய்த்து கொண்ட கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரம் தொடர்பாக குறித்த மாணவியின் தாயார் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் மேலதிக நீதிவான் முன்றத்தில் சாட்சியம் வழங்கியிருந்தார். இதன்போது தனது மகள் கல்வி கற்று வந்த பாடசாலையில் கணித பாட ஆசிரியர் துன்புறுத்தல் மற்றும் கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரால் அவமானப்படுத்தப்பட்டமை போன்ற காரணங்களாலேயே உயிர் மாய்த்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது மகள் ஏற்கனவே 2 தடவைகள் உயிர் மாய்த்து கொள்ள முயற்சித்ததாகவும் மன உளைச்சலுக்கு ஆளான தனது மகளை தனியாக விட வேண்டாம் என்று உளவள ஆலோசகர்கள் அறிவுறுத்தி வந்ததாகவும் மாணவியின் தாயார் தெரிவித்துள்ளார். எனினும் கொட்டாஞ்சேனையில் உள்ள தனியார் கல்வி நிறுவனம் எமது வீட்டுக்கு அருகில் இருப்பதனாலேயே அவர் அங்கு அனுப்பினோம். அங்கும் அவர் அவமானத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இதன் காரணமாகவே தனது மகள் உயிர் மாய்த்து கொண்டதாக என தான் நம்புவதாக மாணவியின் தாயார் குறிப்பிட்டுள்ளார். தாயாரின் சாட்சி விசாரணை நேற்று நிறைவடைந்த நிலையில் குறித்த மாணவியின் தந்தை சாட்சி விசாரணைக்காக எதிர்வரும் 29ஆம் தேதி கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ளது. மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராமையா பீடாதிபதி அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முறையற்ற விதத்தில் நடந்து கொண்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உகன போலீசாரினால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது போலீஸ் நிலையத்துக்கு சென்று அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அதிகாரிகளின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் முரண்பட்டுள்ளார். இதையடுத்து அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியாவில் அனைத்து வாகனங்களும் தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்ட மோட்டார் போக்குவரத்து அலுவலகத்தின் தலைமை பரிசோதகர் ஜாலிய பண்டாரவினால் நீண்ட மற்றும் குறுகிய தூரம் பயணிக்கும் பஸ், தனியார் பஸ்களும் மற்றும் நுவரெலியா வீதியில் செல்லும் அனைத்து வாகனங்களும் திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நுவரெலியா போக்குவரத்து போலீஸ் பிரிவின் அதிகாரிகளின் உதவியுடன் வாகனங்கள் பரிசோதனை செய்யப்பட்டன. குறித்த பரிசோதனையின் போது பேருந்து பயணிகள் போக்குவரத்து சேவைகள் ஏற்ற நிலையில் உள்ளதா என்பது குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதன்போது மொத்தம் 40 வாகனங்களுக்கு பரிசோதனை செய்ததில் 22 வாகனங்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இதில் இலங்கை போக்குவரத்து சபையின் சேவையில் ஈடுபடும் 10 பஸ்களும் 8 தனியார் பஸ்களும் 4 லொரிகளும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வாகன இறக்குமதிக்காக சுமார் 450 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள நாணய கடிதங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கே இந்த தகவலை தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்துள்ள அவர், சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள வாகனங்கள் ஏற்கனவே நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் 2025ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதிக்காக 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வரை ஒதுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை ஹாவ்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பெண் ஒருவரிடமிருந்து தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி ஒன்று நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக கைதான 2 பெண்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த துப்பாக்கி அனுராதபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமானது என்று தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வந்த நிலையில் இன்று பம்பலப்பட்டி பகுதியில் வைத்து துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது எனவும் என் மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தினூடாக தீர்த்துக் கொள்வோம் எனவும் மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்சக்களை கடந்த அரசாங்கம் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வதற்கு அரசாங்கம் இதுவரையில் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் கேள்வி கேட்டுள்ளார். உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்துக்குரியது. உணவின் அடிப்படை பொருளை உப்பு காணப்படுகிறது. ஆகவே உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காணுங்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நான் இராணுவ வீரர் என குறிப்பிட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்போது தலைமறைவாகியுள்ளார்கள். இராணுவத்தில் சேவையாற்றிய பலர் இன்று ஆளுந்தரப்பில் உள்ளார்கள். அதில் பதில் அமைச்சர்களாகவும் உள்ளார்கள். இராணுவ வீரர்கள் வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்துணிவு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் இராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை. அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளையும் எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் போது அதனை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுகிறார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானம் மீடியாவின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.